கத்திரிக்காயை எண்ணெயில் நல்லா பொரிக்கணும். நல்லா இப்படி கோல்டன் ப்ரௌன் இது மாதிரி வரணும். எல்லா காயும் இது மாதிரி வரணும். இப்போ அதே எண்ணெயில் கத்திரிக்காயை எடுத்தாச்சு. இதாக எடுத்து இங்கே வச்சாச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தை இப்படி நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வத பொரிக்கணும். பொரிக்கிறது இது பொரிக்கணும். இப்போ வெங்காயத்தையும் எடுத்து அந்த கத்திரிக்காய் கூடவே வச்சிடணும். வச்சுட்டு இந்த இப்படி கொஞ்சம் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்து அதையும் அதில் போட்டு கொஞ்ச நேரம் பொரித்து கொஞ்ச நேரம் அதை அப்படியே சூடு பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே வறுத்த கடலை கொஞ்சம் மொறுமொறுப்பாகிறதுக்காக சூடு பண்ணணும். சூடு பண்ணிவிட்டு எடுத்து வைக்கணும். இந்த கடலக்கொட்டையும் சூடு பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது அதே எண்ணெயில், எண்ணெய் கம்மியாக இருக்கும், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றலாம். இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து ஆயில் தான் போடு ஊற்றிருக்கேன். அடுப்பு நல்லா ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுட்டு அது பொரிய விட்டு, என்கிட்ட சீரகத்தூள் இல்லை, அதனால் தாளிக்கும் போதே சீரகம் போட போகிறேன். இது பொரியுது, இப்போ சீரகத்தை போட்டுடலாம். போட்டுட்டு வேறு வெங்காயத்தை ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மூணு பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம், அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பூண்டு தான் ஃபஸ்ட்டு போடணும். எப்போவுமே thokku செய்யும்போது பூண்டு தான் ஃபஸ்ட்டு போடணும். அப்புறம் உடனே கருவேப்பிலையை போடணும். அப்புறம் அந்த வெங்காயத்தை போட்டுடணும். அந்த வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் வர்ற வரையும் வதக்கணும். இந்த பூண்டை எண்ணெயில் போடும்போதே நல்லா வாசனை வரும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. பாரு, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூனு. ஏன் அப்படின்னா நான் வந்து பூண்டு ஆல்ரெடி போட்டுட்டேன், அதனால் கால் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கணும். ஃப்ளேம் சின்னது பண்ணி படுசு பண்ணி கரெக்டாக செய்யணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். தீஞ்சதுன்னா அந்த டேஸ்ட்டு வேறையாயிடும். கலர் மாறாமல் நம்ம எந்த சமையலாக இருந்தாலும் கலர் மாறாமல் சமைச்சிட்டு வந்தோம்னா தான் ஒரிஜினல் tast கிடைக்கும். இப்போ அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. நான் மூணு தக்காளியை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடணும். அதை போட்டுட்டு ஒரு கலர் கலரிட்டு இதில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். உனக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கலாம். எங்களுக்கு இந்த காரம் போதும். அதனால் போட்டு இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் குக் பண்ணணும். பாரு, இப்போவே எண்ணெய் எல்லாம் கசிஞ்சு வருதா? இந்த சமயத்தில் என்ன செய்யணும், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி ஒரு கலர் கலரி அந்த ராஸ்மெல்ல பொடி போட்டிருக்கோம்ல மசாலா, அதாவது மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம், அந்த வாசனை போகணும்ல, அதனால் அது கொதிக்கணும். அது வரையும் நம்ம ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணி நம்ம ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணி இதை வந்து மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுவோம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ வந்து ஒரு கலர் கிளறிட்டு இந்த கத்திரிக்காய், வெங்காயம், கடலக்கொட்டை இது எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ தான் நம்ம உப்பு போட போகிறோம். தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி. இதை மூடி வச்சு காய் வேகிற வரையும் வச்சுக்கணும். இப்போ பாரு, குழம்பு நல்லா கொதித்து காய் நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் செக் பண்ணிக்கணும். அந்த உப்பு, இந்த புளிப்பு உனக்கு போதும்னாக்கா இப்படியே வச்சிடணும். ஆனால் இன்னும் கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் புளி பேஸ்ட் போடுறேன். என்கிட்ட பேஸ்ட் இருக்குது, அதனால் நான் போடுறேன். உங்கள்கிட்ட பேஸ்ட் இல்லைன்னா கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சு போடணும். போட்டுட்டு மறுபடியும் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கணும். உப்பு சரியாக இருக்குது, காரமும் எங்களுக்கு சரியாக இருக்குது. குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு காரம் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். காரம் அதிகமாக போட்டால் நல்லா இருக்காது, அது நமக்கு சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. காரம் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லம் போடணும். வெல்லம் என்கிட்ட இல்லை, அதனால் ஒரு கால் ஸ்பூனில் பாதி அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கேன். இது இனி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் கொதிக்கணும். சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் வச்சு இறக்கிட வேண்டியது தான். இதுக்கு வந்து நம்ம கொத்தமல்லி போடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இதை மூடி வச்சிருவோம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். பற்றியா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சிடலாம். kathrikai thokku ரொம்ப டேஸ்டியாக சுடு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்புமா, பொங்கல் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம்.